வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் என்ன கடவுளா என மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் கார்கே ஆவேசம். எதிர்க்கட்சிகளின் கடும் அமளி காரணமாக மாநிலங்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைப்பு. சென்னை டிபிஐ வளாகத்தில் மறைந்த திமுக பொதுச் செயலாளர் அன்பழகனுக்கு முழு உருவ சிலை. சிலையினை திறந்து வைத்து மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பொன்முடி மீது உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்கு பதிந்த நிலையில் இன்று விசாரணை. குறுகிய கால கடனுக்கான வட்டியான ரெப்போ விகிதத்தில் மாற்றம் இல்லை. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ் தகவல். கொரோனாவால் உயிரிழந்த மருத்துவர்களின் வாரிசுதாரர்களுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். தமிழக அரசிற்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தல். விரிவான செய்திகள். நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான விவாதத்தில் இன்று மாலை பிரதமர் மோடி பங்கேற்று பதிலுரை ஆற்ற உள்ளார். மணிப்பூர் விவகாரம் குறித்து கடந்த ஜூலை மாதம் இருபதாம் தேதி தொடங்கிய நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் பிரதமர் மோடி விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் இதுகுறித்து நாடாளுமன்றத்தில் விரிவான விவாதம் நடத்த வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் தொடர் கோரிக்கை வைத்து வந்தனர். விரிவான விவாதத்திற்கு நாடாளுமன்றம் அனுமதி அளிக்காத காரணத்தால் நாடாளுமன்ற மக்களவையில் மணிப்பூர் விவகாரம் குறித்து ஒன்றிய அரசு மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் தாக்கல் செய்துள்ளனர். இந்த தீர்மானம் மீதான விவாதம் எட்டாம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. நேற்று நம்பிக்கை இல்லாத தீர்மானம் மீது காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பேசினார். அப்போது மணிப்பூரை இந்தியாவின் ஒரு பகுதியாக பிரதமர் மோடி கருதவில்லை என்றும் மணிப்பூர் சம்பவத்தில் இந்தியாவை பாஜக கொன்றுவிட்டதாக தெரிவித்தார். பாரத மாதாவை அவர்கள் கொன்றுவிட்டார்கள் என பல்வேறு காட்டமான குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைத்தார். இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்த ஸ்மிருதி இரானி, தேச வரலாற்றில் முதன்முறையாக பாரத மாதா கொலையை பற்றி ஒருவர் பேசினார், அதற்கு காங்கிரஸ் தொடர்ந்து கைத்தட்டுகிறது, இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று கூறினார். மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகையில் காங்கிரஸ் கட்சிக்கு எந்தவித சித்தாந்தமும் கிடையாது என தெரிவித்தார். சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்வது பாஜக என்றும் வெறுப்புணர்வை தூண்டி அரசியல் செய்வது காங்கிரஸ் என்று கூறினார். ராகுல் காந்தியின் பேச்சுக்கு பாஜக எம்பிக்கள் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இதனால் நேற்று நாடாளுமன்ற மக்களவை பெரும் பரபரப்பாக இருந்தது. இரண்டு நாள் விவாதம் முடிந்த நிலையில் மூன்றாவது நாளான இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது பிரதமர் மோடி விளக்கம் அளிக்க உள்ளார். இன்று பிரதமர் மோடி பதிலுரை அளித்த பின்பு குரல் வாக்கெடுப்பின் மூலம் நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்படும்.
இதற்கிடையில் பிரதமர் மோடி மூத்த அமைச்சர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், பிரகலாத் ஜோஷி, பியூஷ் கோயல் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்நிலையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான விவாதத்தில் இன்று மாலை நான்கு மணி அளவில் பிரதமர் மோடி பங்கேற்று பதிலுரை ஆற்ற உள்ளார். மறைந்த முன்னாள் திமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் முழு உருவ சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு tamilnadu சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஓராம் ஆண்டு வரை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் திறம்பட பேராசிரியர் அன்பழகன் பணியாற்றியுள்ளார். கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற காலத்தில் மக்கள் நல்வாழ்வு, சமூக நலத்துறை, நிதி மற்றும் கல்வித்துறை அமைச்சராக பணியாற்றினார். அவரது புகழுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக மறைந்த முன்னாள் திமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் முழு உருவ சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். அமைச்சர் பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்கை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்துள்ளது. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு முதல் இரண்டாயிரத்து இரண்டு வரையிலான காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக விழுப்புரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்தனர். இதனால் அமைச்சர் பொன்முடி, அவரது மனைவி விசாலாட்சி, சிகா கல்வி அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் தலைவர் மணிவண்ணன், அறங்காவலர் நந்தகோபால் ஆகியோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மூன்று கோடியே எட்டு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பிலான முரணான சொத்துக்கள் சேர்த்து இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் வழக்கு விசாரணை விழுப்புரம் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை என்றும் போதிய ஆதாரம் இல்லை என வேலூர் நீதிமன்றம் விடுவித்தது. இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளது. பணியின் போது கொரோனா தொற்று தாக்கி உயிரிழந்த மருத்துவர்கள், மருத்துவம் சார்ந்த பணியாளர்கள் உள்ளிட்டோருக்கு கருணை அடிப்படையில் அரசு வேலை வேண்டும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுகவின் தேர்தல் அறிக்கையில் கொரோனா நோய் தொற்று தீவிரமாக இருந்த நேரத்தில் பணியில் இருந்தபோது கொரோனா தொற்று தாக்கி உயிரிழந்த மருத்துவர்கள், மருத்துவம் சார்ந்த பணியாளர்கள், நகராட்சி மற்றும் அரசு அலுவலர்கள், காவலர்கள் போன்ற முன்கள பணியாளர்களின் குடும்பத்தாருக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படும் என தெரிவித்த திமுக அரசு அதை எதையும் சரிவர கடைபிடிக்கவில்லை என கண்டனம் தெரிவித்தார். இந்நிலையில் கொரோனா நோய் தொற்று தீவிரமாக இருந்த நேரத்தில் பணியில் இருந்தபோது கொரோனா தொற்று தாக்கி உயிரிழந்த மருத்துவர்கள், மருத்துவம் சார்ந்த பணியாளர்கள் உள்ளிட்டோரின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணைகளை வழங்குவது குறித்து நல்ல அறிவிப்பினை வரும் சுதந்திர தினத்தன்று வெளியிட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
வங்கிகளுக்கு வழங்கப்படும் குறுகிய கால கடனுக்கான வட்டியான ரெப்போ விகிதத்தில் மாற்றம் இல்லை என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இதுகுறித்து பேசிய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த் தாஸ், குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதம் எந்த மாற்றமும் இன்றி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாகவே நீடிக்கும் என்றும் வங்கிகளின் கடன்களுக்காக வட்டி விகிதங்களில் மாற்றம் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றம் இல்லாததால் வீடு வாகனங்களுக்கான கடன் விகிதத்தில் மாற்றம் இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாட்டில் நிலவும் விலைவாசி உயர்வை கருத்தில் கொண்டு வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி மாற்றவில்லை என்றும் தக்காளி உள்ளிட்ட காய்கறிகளின் விலை உயர்வால் பணவீக்கம் அதிகரிக்கும் என்ற அச்சம் இருப்பதாகவும் அவர் கூறினார். உலக வளர்ச்சி விகிதம் அதிகரிக்கும் என்று கணிக்கப்பட்டிருப்பதாலும் வெளிநாடுகளில் பணவீக்க விகிதம் குறையாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நமது பொருளாதாரம் சீரான வேகத்தில் தொடர்ந்து வளர்ந்து உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக மாறி உலக வளர்ச்சிக்கு பதினைந்து சதவிகிதம் வரை பங்களிப்பதாக அவர் தெரிவித்தார். சந்திராயன் த்ரீ விண்கலம் பூமி மற்றும் நிலவை படம் பிடித்து அனுப்பிய புதிய புகைப்படங்களை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. நிலவின் தென் துருவத்தை ஆய்வு செய்வதற்காக கடந்த மாதம் பதினான்காம் தேதி பிற்பகல் இரண்டு முப்பத்தைந்து மணிக்கு விண்ணில் ஏவப்பட்ட சந்திராயன் த்ரீ விண்கலம் திட்டமிட்டபடி நிலவை நெருங்கி வருகிறது. இந்த விண்கலம் நிலவில் தரையிறங்க நாற்பது நாட்கள் ஆகும் என கணிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒவ்வொரு சுற்றுவட்ட பாதைகளாக உயர்த்தப்பட்டு தனது இருபத்து மூன்று நாட்கள் பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. பூமியின் சுற்றுவட்ட பாதையில் இருந்து நிலவின் சுற்றுவட்ட பாதைக்கு உயர்த்தும் முக்கிய பணி கடந்த ஐந்தாம் தேதி இரவு மேற்கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் சந்திராயன் த்ரீ விண்கலம் நிலவின் நீள்வட்ட பாதையில் சுற்றத் தொடங்கியுள்ளது. இரண்டாவது முறையாக நிலவின் சுற்றுவட்ட பாதை உயரம் குறைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்திராயன் த்ரீ விண்கலம் பூமி மற்றும் நிலவை படம் பிடித்து அனுப்பிய புதிய புகைப்படங்களை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. நிலவில் தரையிறங்கக்கூடிய லேண்டரில் உள்ள கேமரா மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. உரிமம் பெறாமல் சிறு கடைகளில் மதுபானம் விற்பனை செய்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு டாஸ்மாக் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் மதுபானங்களை விற்பனை செய்வதற்கான உரிமங்கள் அனைத்தும் மாநில மதுபான உரிமம் மற்றும் அனுமதி விதிகளின் கீழ் வழங்கப்படுகிறது. இவ்வாறு உரிமம் பெறும் கடைகளுக்கு மட்டுமே செயல்படும் அனுமதி தமிழக அரசு சார்பாக வழங்கப்படுகிறது. இந்நிலையில் உரிமம் பெறாமல் உணவகங்கள் மற்றும் தாபா போன்ற சிறு கடைகளில் மதுபானங்களை விற்பனை செய்வது சட்டப்படி குற்றம் என அரசு தெரிவித்துள்ளது. அரசின் உரிமம் பெறாமல் வேறு இடங்களில் மதுபானங்களை விற்பனை செய்யக்கூடாது எனவும் இது போன்ற தடையை மீறி மதுபானம் விற்பனை செய்பவர்கள் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தமிழக அரசு டாஸ்மாக் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. tamilnadu முழுவதும் T N P S C group ஒன்று முதன்மை தேர்வு இன்று தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளது.
தமிழகத்தில் அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் T N P S C தேர்வாணையம் நடத்தும் போட்டித் தேர்வுகள் மூலமாக நிரப்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் துணை ஆட்சியர், கூட்டுறவு சங்க துணை பதிவாளர் உட்பட குரூப் ஒன்று பதவியில் காலியாக உள்ள தொன்னூற்றி இரண்டு இடங்களை நிரப்புவதற்கான முதல்நிலை தேர்வு மாநிலம் முழுவதும் கடந்த நவம்பர் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்வை ஒன்று புள்ளி தொன்னூறு லட்சம் பட்டதாரிகள் எழுதினர். அவர்களுக்கான தேர்வு முடிவுகளை T N P S C April இருபத்தி எட்டாம் தேதி வெளியிட்டது. அதைத் தொடர்ந்து முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான முதன்மை தேர்வுகள் இன்று தொடங்கி வரும் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த தேர்வில் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்து மூன்று ஆண்கள், எழுநூற்று எண்பது பெண்கள் என மொத்தம் இரண்டாயிரத்து நூற்று பதிமூன்று பேர் பங்கேற்கின்றனர். சென்னை அரும்பாக்கத்தில் மாடு முட்டி சிறுமி காயமடைந்த விவகாரத்தில் மாட்டின் உரிமையாளர் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னை சூளைமேடு பகுதியைச் சேர்ந்த அஸ்வின் பானு தனது மூத்த மகள் ஆயிஷாவை வழக்கம் போல் பள்ளி முடித்துவிட்டு வீட்டிற்கு அழைத்து சென்ற போது மாடு ஒன்று சிறுமி ஆயிஷாவை கொம்பால் குத்தி தூக்கி வீசியது. சிறுமியை அவரது தாய் மீட்டு சிகிச்சைக்காக அருகில் இருந்த தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். சிறுமிக்கு தலையில் நான்கு தையல்கள் போடப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி காண்போரை பதைபதைக்க செய்தது. சிறுமியின் தாயார் இது குறித்து அரும்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த நிலையில் மாட்டின் உரிமையாளர் விவேக் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவர் மீது உயிருக்கு ஆபத்து விளைவித்தல் உள்ளிட்ட இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். அத்துடன் இரண்டு மாடுகளையும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் பிடித்து சென்று தலா இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். முதலமைச்சர் திறனாய்வு தேர்வுக்கு பதினெட்டாம் தேதி வரை பிளஸ் ஒன் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற உள்ள முதலமைச்சர் திறனாய்வு தேர்வுக்கு அரசு பள்ளிகளில் பயிலும் பதினொன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகள் பதினெட்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும், அதன்படி W W W dot D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்த படிவங்களை ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்குள் ஐம்பது ரூபாய் கட்டணத்துடன் சேர்த்து அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வில் தகுதி பெறும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் வீதம் இளநிலை பட்டப்படிப்பு வரை வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை அருகே பொக்கிஷ காளியம்மன் ஆலயத்தில் பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே திருநாள் கொண்டச்சேரியில் ஸ்ரீ பொக்கிஷ காளியம்மன் ஆலயத்தின் ஆடி மாத உற்சவ விழாவை முன்னிட்டு பால்குட உற்சவ விழா நடைபெற்றது. இதில் சிறுவர்கள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் மற்றும் காவடி எடுத்து ஊர்வலமாக சென்று கோவிலை வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இந்த உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
பொன்னமராவதி அருகே அம்மன்குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பிடாரியம்மன் திருக்கோவில் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள அம்மன்குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பிடாரி அம்மன் கோவில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட அம்மனை தேரில் வைத்து பொதுமக்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். இந்த தேரோட்ட திருவிழாவை காண்பதற்காக சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சோளிங்கர் அருகே சென்னை பெங்களூரு அதிவிரைவு சாலைக்காக மரங்களை அழித்து மண் அள்ளுவதை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே உள்ள மலைப்பகுதியில் சென்னை பெங்களூர் அதிவிரைவு சாலைக்கு மண் அள்ளுவதை கண்டித்தும் மரங்களையும் இயற்கை வளங்களையும் அழிப்பதாக கூறி கிராம பொதுமக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இது குறித்து மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினர். ஆனால் மரங்கள் அழித்து மண் அள்ளுவதை நிரந்தரமாக தடுத்து நிறுத்தும் வரை மறியலை கைவிடப் போவதில்லை என தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
Bangalore to Chennai highway road போடுறாங்க, மண் எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறேன்னு கேட்டுக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு அறிவிப்பும் இது வரைக்கும் எங்கள் செங்கல்நாத்த மக்களுக்கு தெரிவிக்கல. ஏன் தெரிவிக்கல? இது கலெக்டரே சைன் பண்ணிக்கிறாங்கனாக்கா அப்போது இங்கே செங்கல்நாத்த பஞ்சாயத்தில் ஒரு விஓஓ இல்லை தலைவரோ ஒரு துணைத் தலைவரோ கவுன்சிலரோ வார்டு மெம்பரோ ஒரு முறையான சைன் பண்ணாதான் நாங்கள் அதிகாரிங்க சைன் பண்ண முடியும். இங்கே யாருக்கு முன்னறிவிப்பு பண்ணாங்க? சரி, இப்போ இங்கே பண்ணிட்டாங்க, இல்லை ஒரு நோட்டீஸ் போடல, தகவல் பலகையில் இது மாதிரி ஒட்டி இருக்கிறாங்களா? இது வரைக்கும் இது வரைக்கும் ஓட்டல. என்ன காரணம் இது? இது எங்களுக்கு தெரியல. இது வந்து காலங்காலமாக வந்து எங்களை சிவன் கோயில் அது அந்த மலை மேலே இருக்குது. அந்த சிவன் கோயிலை வந்து அழியாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் போராடுறோம். சரியா? இந்த மண் எடுக்கிறதுக்கு கூடாதுன்னு நாங்கள் ஒரே போராட்டம் பண்ணுறோம். இப்போ இப்போ அதிகாரிங்க வந்து இங்கே வந்து போகிற வரைக்கும் நாங்கள் கைவிட மாட்டோம் அந்த கோரிக்கை. அதனால் நாங்கள் சாலை மாதிரி உட்காந்துருந்தா இருக்கோம்.
அரியலூர் மாவட்டத்தில் புதிய வளர்ச்சி திட்ட பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் மற்றும் அரியலூர் ஒன்றியத்தில் ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் பதிமூன்று புள்ளி எண்பத்து நான்கு கோடி மதிப்பீட்டில் நாற்பத்து நான்கு புதிய வளர்ச்சி திட்ட பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். இதன்படி திருமானூர் ஒன்றியம் சாத்தமங்கலம், வெற்றியூர் கிராமத்தில் கல்லூர் கிராமங்களில் முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சாலை அமைக்கும் பணியினையும், பின்னர் கீழ்கொளத்தூர், திருமானூர், குள்ளங்குடி ஆகிய ஊராட்சிகளில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் தடுப்பு சுவர் அமைத்தல், சிமெண்ட் சாலை அமைத்தல் உள்ளிட்ட இருபத்தி ஓரு புதிய வளர்ச்சி திட்ட பணிகளையும் அவர் துவக்கி வைத்தார். தொடர்ச்சியாக புதிய பேருந்து வழித்தடத்தினை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலை சாலையில் பக்தர்களை ஏற்றி சென்ற வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் பெரிய மோட்டூர் பகுதியைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் ஏலகிரி மலையில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்பிய போது மூன்றாவது கொண்டை ஊசி வளைவில் எதிர்பாராத விதமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் தலைகீழாக கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் படுகாயமடைந்தனர். அவர்களை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து ஜோலார்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே சாலை விபத்தில் பதினொன்றாம் வகுப்பு பள்ளி மாணவர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த லிங்குன்றம் பகுதியைச் சேர்ந்த ராணுவ வீரரான கிருஷ்ணன் என்பவரின் மகன் துளசிதாஸ், அதே பகுதியைச் சேர்ந்த கணேசன் என்பவரின் மகன் அருண் ஹரி பாலாஜி ஆகிய இருவரும் குடியாத்தம் அருகே உள்ள தனியார் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வந்தனர். இந்நிலையில் இருவரும் இருசக்கர வாகனத்தில் லிங்குன்றம் பகுதியில் இருந்து குடியாத்தம் நோக்கி வந்து கொண்டிருந்த போது எதிரே வந்த மினி வேன் மீது மோதியதில் சம்பவ இடத்திலேயே துளசிதாஸ் உயிரிழந்தார். மேலும் அருண் ஹரி பாலாஜி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அவரும் உயிரிழந்தார். இந்த விபத்தில் சாலையை கடக்க முயன்ற முதியவர் அபிமன்யு என்பவர் மீதும் இருசக்கர வாகனம் மோதி பலத்த காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் விபத்தில் உயிரிழந்த இரு மாணவர்களின் உடலும் பிரேத பரிசோதனைக்காக குடியாத்தம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மணிப்பூரில் கிறிஸ்தவ பழங்குடியின பெண்கள் மீது வன்கொடுமை நடைபெற்றதை கண்டித்து திருவாரூர் மதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மணிப்பூரில் கிறிஸ்தவ பழங்குடியின புத்தி சமூகத்தை சேர்ந்த இளம் பெண்கள் மீது கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததை கண்டித்தும் மௌனம் காக்கும் ஒன்றிய அரசையும் பிரதமர் மோடியையும் கண்டித்து மதிமுக சார்பாக திருவாரூர் மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் பாலச்சந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மதிமுக மாநில துணை பொதுச் செயலாளர் ஆடுதுறை ரா முருகன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் பல்வேறு கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு அருகே அதிக கட்டணம் வசூலிப்பதாக அரசு பேருந்தை கிராம மக்கள் சிறைப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு அருகே உள்ள நாற்கர சாலையில் அமைந்துள்ள ராஜா புதுக்குடி கிராமத்தில் பேருந்து நிலையத்தில் இருந்து ஆறு கிராம மக்கள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் திருநெல்வேலி கோவில்பட்டி செல்வதற்கு பயன்படுத்தி வருகின்றனர்.
இந்த பேருந்து நிலையத்தில் பயணிகளை ஏற்றி இறக்க அரசு போக்குவரத்து கழக நிர்வாகம் அனுமதி அளித்துள்ள நிலையில் அதிக கட்டணம் வசூல் செய்வதாகவும் ஒரு சில ஓட்டுநர்கள் பேருந்தை நிறுத்தாமல் செல்வதாகவும் கூறி பேருந்தை பொதுமக்கள் சிறைப்பிடித்தனர். இதனைத் தொடர்ந்து அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகளுடன் பொதுமக்கள் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதைத் தொடர்ந்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. எழும்பூர் சந்தோஷ் நகரில் நடைபெற்று வரும் tamilnadu நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகளின் கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க வேண்டி அப்பகுதி மக்கள் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சென்னை எழும்பூரில் tamilnadu நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய மேலாண்மை இயக்குநரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதமே கட்டி முடிக்கப்பட்டிருக்க வேண்டிய தங்களின் குடியிருப்புகளை நாற்பத்தி நான்கு மாதங்கள் ஆகியும் இதுவரை கட்டி முடிக்கப்படவில்லை எனவும், கட்டிட பணிகள் இருபத்தி ஆறு மாதங்கள் தாமதமாக நடைபெற்று வரும் சூழலில் தங்களின் வாழ்வாதாரம் மிகவும் மோசமான சூழ்நிலையில் உள்ளதால் விரைந்து பணிகளை முடிக்க கோரியும், தங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டி அரசு அறிவித்துள்ள டெபாசிட் தொகையை தள்ளுபடி செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் குறைந்து நாற்பத்து நான்காயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பத்து நான்காயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று இருநூறு ரூபாய் குறைந்து நாற்பத்து நான்காயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. மேலும் கிராமிற்கு இருபத்து ஐந்து ரூபாய் குறைந்து ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமிற்கு ஐம்பது காசுகள் குறைந்து எழுபத்து ஆறு ரூபாய் இருபது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்து ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. பிரான்சில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பராமரிப்பு மையத்தில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். ஜெர்மனி எல்லைக்கு அருகில் வின்சென்ஸ் ஹீம் நகரில் அமைந்துள்ள இந்த மையத்தின் இரண்டாவது மாடியில் திடீரென தீப்பற்றி எரிய துவங்கியது. உடனடியாக பதினேழு பேர் வெளியேற்றப்பட்ட நிலையில் இரண்டாவது மாடியில் சிக்கிய பதினோரு பேர் தீயில் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரமாக போராடி தீயை அணைத்தனர். மேலும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தேர்தலுக்கு நான்கு மாதங்கள் உள்ள நிலையில் பாகிஸ்தான் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதாக அதிபர் ஆரிஃப் ஆல்வி அறிவித்துள்ளார்.
பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பின் பரிந்துரையின்படி அந்நாட்டு நாடாளுமன்றத்தை கலைக்க அதிபர் ஆரிஃப் ஆல்வி உத்தரவிட்டுள்ளார். பொது தேர்தலுக்கு வழிவகுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் சட்டப்பிரிவு ஐம்பத்தி எட்டின் கீழ் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதற்கான அறிவிக்கை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதைத் தொடர்ந்து தற்போதைய அரசின் பதவிக்காலமும் முடிவுக்கு வருகிறது. தொகுதி மறுசீரமைப்பு போன்ற பிரச்சினைகளால் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் உள்ள நிலையில் இடைக்கால அரசு அமைக்க எதிர்க்கட்சியினருடன் ஆலோசனை நடத்தி வருவதாக பதவி விலக உள்ள ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்பு செய்திகள். பிரதமர் என்ன கடவுளா என மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் கார்கே ஆவேசம். எதிர்க்கட்சிகளின் கடும் அமளி காரணமாக மாநிலங்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைப்பு. சென்னை டிபிஐ வளாகத்தில் மறைந்த திமுக பொதுச் செயலாளர் அன்பழகனுக்கு முழு உருவ சிலை. சிலையினை திறந்து வைத்து மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பொன்முடி மீது உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்கு பதிந்த நிலையில் இன்று விசாரணை. குறுகிய கால கடனுக்கான வட்டியான ரெப்போ விகிதத்தில் மாற்றம் இல்லை. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ் தகவல். கொரோனாவால் உயிரிழந்த மருத்துவர்களின் வாரிசுதாரர்களுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். தமிழக அரசிற்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.